அவர் சொல்கிறத நம்ம சொல்ல வேண்டாம், கேட்டாலே உருகிடுவோம். அவர் கந்தகுரு கவசம் படித்தார்னா உடம்பு அப்படியே செலுத்து நிற்கும். முருகன் இறங்கி பக்தா இன்னைக்கு கேளு என்ன வேணும்னாராம். இவன் பயந்துட்டானா, ஏன்னாராம். இப்போ அனுமனுக்கு ஏற்றி வைக்கிறத நீ உறிஞ்சிறேன்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பஞ்சை எடுத்து தண்ணியில் நினச்சி முருகன் மூக்குக்குள்ளே வச்சுட்டார், பொம்மைக்குள்ளே. ஆன்மீக அன்பர்களே, வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்கு இரண்டு, ஒன்று தன்முயற்சி, இன்னொன்று இறைவனுடைய திருநாமம். உங்கள் வாழ்க்கையில் உங்களை நம்பக்கூடிய நீங்கள் உங்களை இயக்கக்கூடிய இறைவன் மீதும் நம்பிக்கை கொண்டு குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளோடு வாழ்வியலை தொடங்குங்கள், வெற்றி நிச்சயம் என்கின்ற சொற்றொடரோடு நாம் செல்கின்றோம். பொதுவாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தா அது சிறுவாபுரியாக இருக்கலாம், வடபழனியாக இருக்கலாம், திருச்செந்தூராக இருக்கலாம், பழனியாக இருக்கலாம், பழமுதிர்ச்சோலையாக இருக்கணும். கூட்டம் குமியுது. வியாழக்கிழமை அப்படின்னு பார்த்தா எங்கே பார்த்தாலும் ராகவேந்திரர் கோவிலோ அல்லது நம்முடைய ஷீரடி சாய்பாபாவுடைய அந்த மந்திர்லேயோ கூட்டம் நிரம்பி வழியுது. சனிக்கிழமை பார்த்தா பெருமாள் கோவில் அனுமனுக்கும் வெத்தலை மாலை வெண்ணக்காப்பு. வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு விளக்கு. அப்போ ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கடவுளை நாம் தேர்ந்தெடுத்து வழிபடுகின்றோம், மகிழ்ச்சி. இன்னும் சில பேர், சாமி நான் ஏழு வாரம் இந்த கோவிலுக்கு போகிறேன், எட்டு வாரம் இந்த கடலில் மூழ்கி இந்த மந்திரத்தை சொல்லி இந்த கோவிலுக்கு போயிட்டு வரேன், ஒன்பது வாரம் நான் வராகிக்கு பூஜை பண்ணுறேன், பதினோரு வாரம் இந்த கோவிலை சுற்று சுற்றுறேன். இப்படி கணக்கு வச்சு கடவுள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிறோம். இப்போ கடவுள்கிட்டயே உயர்வு தாழ்வு பேதத்தை மனிதன் பார்க்குறான். கடவுள்கிட்ட உயர்வு தாழ்வு பேதம் யார் பார்க்குறா? மனிதன் பார்க்குறான். சில முருக பக்தர் எனக்கு தெரிந்து ஒருத்தர், அவர் கந்த சஷ்டி கவசம் சொன்னார்னா அவர் சொல்கிறத நம்ம சொல்ல வேண்டாம், கேட்டாலே உருகிடுவோம். அவர் கந்தகுரு கவசம் படித்தார்னா உடம்பு அப்படியே செலுத்து நிற்கும். அவர் சொல்கிற சண்முக கவசமோ குமாரத்தவமோ மெய் சிலிர்க்க வைக்கும். variyar எழுதுறார், கடவுளிடம் பேதம் பார்க்கலாமா? கந்தசஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் சண்முக கவசமும் குமாரத்தவமும் நாள்தோறும் சொல்லி அர்ச்சனை செய்து தூபதீப ஆராதனை செய்து கந்தவேல் கடவுள் வேண்டுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வதி வேளா என்று சொல்லக்கூடிய முருகனை நாள்தோறும் பூஜித்து வரக்கூடிய ஒரு அன்பர் அந்த கடவுள் கண்திறந்து தன்னை பார்க்கவில்லை என்று அப்படியே அந்த சிலையை எடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாவது படியில் வச்சுட்டு முதல் படியில் கொண்டு வந்து அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி நமக்கெல்லாம் ஆறுயிரை தரக்கூடிய அனுமனை வைத்து அப்படியே வியாழக்கிழமை வியாழக்கிழமை வெற்றிலை சாத்தி அழகா அப்படியே மிகச்சிறந்த செந்தூரம் பூசி ஒரு வாரம் வெண்ணக்காப்பு செய்து விதவிதமாக பிரசாதங்கள் செய்து வழிபாடு கம கமக்குது. ஏன்? ஒரு வருஷம் முருகனை எல்லாம் பண்ணிட்டார் இவர். முருகனோடு அப்படி பேசுகிற அளவுக்கு நெருக்கம். ஆனாலும் முருகன் கண் திறந்து பார்த்து எதுவும் செய்யலைங்கிற வருத்தம். உடனே என்ன பண்ணிட்டாரு, டைவர்ட் ஆயிட்டார். அந்த எல்லை வரைக்கும் போல, கடைசி வரைக்கும் குழி நோண்டி தண்ணி எடுக்கலை. அப்படி போய் பாதி வரம் ஒரு வருஷம் போனார், முடியலன்னு திருப்பி பேக் டு பவிலியன் மாதிரி அப்படி திரும்பி வந்து அனுமனுக்கு மாறி சுவிட்ச் ஓவர் ஆகி அனுமனுக்கு பூஜை புனஸ்காரம். யாரோ சொல்லியிருக்காங்க, இருபத்தி ரெண்டு வாரம் அனுமனுக்கு வியாழக்கிழமையில பூஜை செய்ய கை மேலே பலன் கிடைக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை அனுமனுக்கு புளியோதரை சக்கரை பொங்கல் அக்கார அடசல் பண்ணு. இருபத்தி மூன்றாவது வாரம் எல்லாம் பண்ணி பிரமாதமாக ஊதுபத்தி ஏற்றி சாம்பிராணி கொளுத்தி பிரசாதங்கள் வைத்து அனுமன் சாலிசா பாடல்களாக பாடிட்டே இருந்திருக்காரு. இந்த ஊதுபத்தி சாம்பிராணி புகை நேராக ஒன்று ரெண்டு மூணு நாலாவது மேல் செல்ஃபில் இருக்கக்கூடிய முருகனுடைய மூக்குக்குள்ளே போச்சு. நம்மால் பார்த்தாரு, பரம பக்தனாக இருந்த இப்போ அனுமனுக்கு ஏற்றி வைக்கிறத நீ உறிஞ்சிறேன்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பஞ்சை எடுத்து தண்ணியில் நினச்சி முருகன் மூக்குக்குள்ளே வச்சுட்டார், பொம்மைக்குள்ளே. அடுத்து ஒரு பக்கம் புளியோதரை அக்கார அடசல் வடை பிரசாதம், ஒம்பூர் போட்ச தட்சவதரண்யம் பர்கோ தேவஸ்தே தீமிகி திகோயன பிரஜோதயான்னு பூவை போட்டு அப்படி நேவேத்திய டப்பாவை எடுத்தா அதுலேருந்து ஒரு வாசனை கம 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 கமன்னு முருகனுடைய நாக்குக்குள்ளே போயிருக்கு. அதை பார்த்துட்டு ஒரு துண்டை கிழிச்சு தண்ணியில் நினச்சி முருகன் வா கட்டிட்டார். கந்தவேல் கடவுள் பொறுமையாக இருந்தார். இது எல்லாம் அனுமனுக்கு செய்கிறதெல்லாம் இதை நீ செய்யலாமா, இதை நீ வாங்கிக்கலாமா, இது முறையா தர்மமா? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் உனக்காக அத்தனை பாடல்கள் பாடி விதவிதமாக பூஜை செய்து மலர்களால் உன்னைக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கேன், ஒரு நாள் நீ கண்கண்ட தெய்வமாக எனக்கு இல்லைன்னு முருகன் இறங்கி, பக்தா இன்னைக்கு கேளு என்ன வேணும்னாராம். இவன் பயந்துட்டானா. ஏன்னாதான் variyar சாமியார் எழுதுறாரு, நீ ஒரு வருஷமா என்னைய உன் வீட்டுக்குள்ள பொம்மைன்னு நினச்சி தான் வழிபட்ட, பொம்மைன்னு நினச்சி தான் வழிபட்ட, இன்னைக்கு தானடா நான் உண்மையான கடவுள் நினச்சி மூக்கில் பஞ்சு வச்சு வாயில துணி கட்டி என்னைய உண்மைன்னு நினைக்கிற. உன் இதயத்தில் பொம்மைக்கும் உண்மைக்கும் வேறுபாடு உனக்கு தெரியல. எப்போ பொம்மையை மறந்து உண்மையை சொன்னியோ அப்போ நான் உனக்கு என்ன வர வேணும் தரேன் நானா. இப்போ variyar முடிக்கிறார், இந்த மனோபாவத்திலிருந்து மனிதர்கள் விடுபட வேண்டும். கடவுளை நாள் கணக்கில் சென்று வழிபடுவது, வாரக்கணக்கில் எண்ணிக்கையோடு சென்று செயல்படுவது, பிறர் சொற்களை கேட்டு திருக்கோவிலுக்கு போவது, இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். கடவுளிடம் பேரம் பார்க்காதீர்கள். ஆண்டுக்கு ஒரு முறை குலதெய்வ வழிபாடும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளை இஷ்ட தெய்வ வழிபாடும் கொண்டு இறுதி மூச்சு வரை நீங்கள் சென்றால் கடவுள் உங்களுக்கு முன்னே சென்று சென்று வழி திறந்து வழிகாட்டுவார். அதுவே வசந்த வழி. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.